வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பொறுப்பு கூறல் விடயத்தில் கடந்த கால அரசாங்கங்களைப் போன்றே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் செயல்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுமா இல்லையா எனவும், அவ்வாறு உருவாக்கப்படுமானால் அதில் உள்ளடக்கம் என்ன எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. தமிழின அழிப்புக்கு காரணமானவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். இதற்கு காரணமானவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் ஒப்படைத்தால் மாத்திரமே தமிழ் மக்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கும் என நாடாளுமன்ற அமர்வில் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு காரணமானவர்கள் தற்போது சமூகத்தில் சுதந்திரமாக நடமாடுவதாக குறிப்பிட்டார். சிறந்ததொரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். எல்லை நிர்ணயத்தில் பாகுபாடு காட்டப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டினார். புதிய அரசியலமைப்பொன்றின் மூலமே நாட்டிலுள்ள இன பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். பொருளாதார பிரச்சினைக்கு தீர்வு கண்டதன் பின்னரேயே இன பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்பதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என மனோ கணேசன் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்ட மனோ கணேசன் கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். மக்கள் இன பிரச்சினைக்கான தீர்வை எதிர்பார்த்துள்ளதாகவும் மனோ கணேசன் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை பிரதிகளுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. கொழும்பில் குறித்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் கடற்தொழில் துறைக்கும் கடல் வளங்களையும் பாதுகாப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் அதன் துணை அமைப்புகளால் வழங்கப்பட்டு வரும் ஒத்துழைப்புகளுக்கு அமைச்சர் நன்றி தெரிவித்தார். இதனை மேலும் வலுப்படுத்துவதற்கு தேவைப்படும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட உதவிகள் தொடர்பிலும் கோரிக்கை முன்வைத்தார். இலங்கை கடற்தொழிலாளர்கள், வடக்கு கிழக்கிலுள்ள மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் அவற்றை தீர்ப்பதற்கு தமது அமைச்சரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்தும் தெளிவுபடுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. கரைச்சி பிரதேச சபையின் கீழுள்ள தருமபுரம் பொது சந்தை அண்மை காலமாக உரிய முறையில் கழிவகற்றல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படாத நிலையில் காணப்படுவதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர்.
மேலும் இந்த சந்தையானது வாரத்தில் இரு நாட்கள் அல்லது வாரத்தில் ஒரு நாளே கழிவகற்றல் நடைபெறுவதாகவும் தெரிவித்துள்ளன. இதன் காரணமாக சந்தை பகுதியில் தொடர்ச்சியாக கால்நடைகளின் உறைவிடமாக காணப்படுவதுடனும் தற்பொழுது பெய்து வரும் மழை காரணமாக துர்நாற்றம் வீசுகின்றது. அத்துடன் ஆங்காங்கே கால்நடைகளின் எச்சங்களும் மழையில் கரைந்தோடி அசுத்தமாகின்ற நிலை காணப்படுகின்றது. இச்சம்பவத்தால் நாளாந்தம் கொள்வனவு செய்ய வருவோர் பெரும் அசௌகரியங்களை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவித்திருந்த போதிலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாத நிலை காணப்படுவதாக சந்தை வியாபாரிகள் மற்றும் நுகர்வோர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்கா இராணுவத்திலிருந்து மாற்று பாலின உறுப்பினர்களை நீக்குவது தொடர்பான அறிவிப்பை பென்டகன் வெளியிட்டுள்ளது. அதற்கு அமைய மாற்று பாலினத்தவர்கள் இராணுவத்தில் இணைவதற்கோ அல்லது பணியாற்றவோ தடை விதிக்கப்படுவதாக அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் மாற்று பாலினத்தவர்களுக்கு எதிரான பல தீர்மானங்கள் அடங்கிய உத்தரவுகளில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்த நிலையில் மாற்று பாலினத்தவர்களாக இருக்கும் துருப்பினர்களை முப்பது நாட்களுக்குள் அடையாளம் காண ஒரு நடைமுறை உருவாக்க வேண்டும் எனவும் அதன் பின்னர் முப்பது நாட்களுக்குள் அவர்களை இராணுவத்திலிருந்து விடுவிப்பதற்கான பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் பென்டகன் அறிவித்துள்ளது. பங்களாதேஷில் நடைபெற்று வரும் மோதல்கள் காரணமாக இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் கடந்த ஆகஸ்ட் முதல் நடைபெற்ற தொடர் போராட்டங்களை அடுத்து வன்முறை சம்பவங்கள் பதிவாகின. இதனை அடுத்து பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து நாட்டை விட்டு வெளியேறினார். இதன் பின்னர் யூனஸ் தலைமையில் இடைக்கால அரசாங்கம் அங்கு இயங்கி வருகிறது. பங்களாதேஷில் தொடர்ச்சியாக போராட்டங்களும் மோதல்களும் நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது அந்த நாட்டு இராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதால் ஆயுதப்படைகளுக்கு கடமை அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். மக்கள் ஒற்றுமையுடன் நிறுவனங்கள் கட்டுப்பாட்டுடனும் செயல்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் மோதல்கள் காரணமாக நாட்டின் இறையாண்மைக்கு ஆபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக கூறியுள்ளார். இது நாட்டின் ஒற்றுமைக்கும் சுதந்திரத்திற்கும் குந்தகம் விளைவிக்கும் என இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.